சிலரை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டிய நேரம் இது. எப்பவுமே உணர்ச்சிகளின் குவியலாக இருக்கிற தமிழன் திடீர் தலைவராக முயற்சி செய்யும் சிலருக்காகவும் உணர்ச்சி வசப்பட்டு கெட்ட வார்த்தைகளை அவிழ்த்துவிட்டு திட்டுவது நேரடியாக jallikattu காளையின் மூக்குக்கு நேரே நிறுத்துவதற்கு சமம். இருந்தாலும் தங்களது கருத்தை ஊடகங்களில் ஆணித்தரமாக நிரூபித்து வருகிறார்கள் சிலர். அவர்களில் மிக மிக முக்கியமானவர் இயக்குனர் ameer. நேற்று புதிய தலைமுறை சேனல் விவாதத்தில் பங்கு பெற்ற ameer கேட்ட சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள் லாரன்ஸ், இசையமைப்பாளர் ஆதி, RJ Balaji உள்ளிட்ட சிலர். விவாதத்தில் ameer கேட்டதென்ன? இந்த மாணவர் மற்றும் இளைஞர் கூட்டம் ஆரம்பத்திலிருந்தே அரசியல்வாதிகளையும் சினிமாக்காரர்களையும் உள்ளே விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தது. நாங்களும் எங்கள் ஆதரவை தெரிவிக்க போயிருந்தோம். மதுரை, அலங்காநல்லூர், சென்னை ஆகிய இடங்களில் எங்கள் ஆதரவை தெரிவித்துவிட்டு திரும்பிவிட்டோம். ஆனால் இவர்கள் மூவரும் அங்கேயே தங்கியிருந்தது ஏன்? அதுவும் இசையமைப்பாளர் ஆதி தான் இசையமைத்த பாடல்களை அங்கு திரண்டிருந்த இளைஞர்கள் கூட்டத்தின் முன் பெரிய LED screen வைத்து தொடர்ந்து ஒளிபரப்பிக் கொண்டே இருந்தார். இந்த சுய விளம்பரத்திற்காக ஏன் இந்த இளைஞர் கூட்டத்தை பயன்படுத்தி கொண்டார்? இதற்காக பல லட்சம் ரூபாய் செலவாகியிருக்கும். அது எங்கிருந்து வந்தது? அது மட்டுமல்ல, இளைஞர் கூட்டத்தில் சமூக விரோதிகள் புகுந்து விட்டார்கள் என்பதை உளவுத்துறையே மறுநாள் தான் சொன்னது. ஆனால் அதற்கு முதல் நாளே ஆதியும் லாரன்ஸும் RJ பாலாஜியும் சமூக விரோதிகள் புகுந்து விட்டதாக கூறியது எப்படி? இவர்கள் உளவுத்துறையை விட நுணுக்கமானவர்களா என்றெல்லாம் ஆவேசமாக கேள்வி எழுப்பினார்.